काल के नजरिए से देखें तो सर्वपल्ली राधाकृष्णन और हामिद अंसारी का कार्यकाल उपराष्ट्रपति के तौर पर सबसे लंबा था। दोनों ने दस दस वर्ष की सेवा की बतौर उपराष्ट्रपति।
தற்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார்.
और सबसे छोटा कार्यकाल अगर उपराष्ट्रपति के तौर पर देखें तो हेनरी गिरी का था, उन्नीस सौ सड़सठ से उन्नीस सौ उनहत्तर के बीच सिर्फ दो वर्ष का कार्यकाल था उनका।
அவர்களுக்கு தேசத்தினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்விலே பாரதத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள் மற்றும் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், வெங்கையா நாயுடு மற்றும் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள்.
अब तक चौदह उपराष्ट्रपतियों में से दस राजनेता रहे हैं, बाकी चार शिक्षाविद, पूर्व राजनयिक और पूर्व मुख्य न्यायाधीश। अब तक तमिलनाडु के तीन उपराष्ट्रपति सर्वपल्ली राधाकृष्णन, रामास्वामी वेंकटरमण और सी पी राधाकृष्णन जो तीसरे उपराष्ट्रपति का।
I
I, Chandanapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சிறு வயது முதலே தேசபக்தியில் ஆர்வம் மிகுதியால் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கத்திலே இணைந்து பல்வேறு சேவைகளை ஆற்றியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஆர்எஸ்எஸ்ஸில் பல்வேறு பதவிகளை வகித்திருக்கிறார். ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் தொடங்கி நூறு ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு துணை ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே நாற்பதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில்
I
I, Chandanapuram Ponnusamy Radhakrishnan,
அவர்களெல்லாம் ஒரு தமிழருக்கு வாக்களிக்காமல் தமிழர் அல்லாதவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
do swear in the name of God
do swear in the name of God
அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த C B Radhakrishnan ஐயா அவர்களுக்கு
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
வாக்களித்திருந்தால் இன்னும் கூடுதலான வாக்குகளை அவர் பெற்றிருப்பார்.
to the Constitution of India
to the Constitution of India
அவர் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்
as by law established,
as by law established,
வாக்களித்து அவரை இன்றைக்கு துணை ஜனாதிபதியாக பதவியிலே அமர வைத்திருக்கிறார்கள்.
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
இதற்காக மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த எம்பிக்களுக்கும் ஓட்டு போட
upon which I am about to enter.
upon which I am about to enter.
தகுதியுள்ள அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.